ஆசிரியர் தொலைத்த விலை உயர்ந்த வைர மோதிரத்தை நேர்மையுடன் தந்த மாணவர்களுக்கு பாராட்டுக்கள். பூந்தமல்லி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் ஆசிரியர் கௌசல்யா 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர மோதிரத்தை தொலைத்தார். 8ஆம் வகுப்பு படிக்கும் சம்சுதீன் மற்றும் 7ஆம் வகுப்பு படிக்கும் ஷானவாஸ் இருவரும் விளையாடும் போது மோதிரத்தை கண்டுபிடித்து உடற்கல்வி ஆசிரியரிடம் ஒப்படைத்தனர். அறிவியல் ஆசிரியர் நேரில் வந்து மோதிரத்தை உறுதி செய்து பெற்றார். இந்த நேர்மையான செயலை பள்ளி மரியாதையுடன் பாராட்டி பரிசுகள் வழங்கி மாணவர்களுக்கு பெருமை உணர்த்தினர்.
Stand at ease. Thirukkural.
குறள் எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு.
சார் இங்கே பாருங்க சார். அங்கே பாரு.
இவனுங்க செயலை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகுது. அந்த மாணவர்களை பாராட்டி நானும் 100 100 ரூபாய் தரேன். இந்த இடம்.
வணக்கம். இந்த மாணவர்களுடைய நேர்மையை பாராட்டி ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 500 பரிசாக வழங்க விரும்புகிறேன்.
சார் இங்கே பாருங்க சார். இங்கே இங்கே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.